அந்த வீட்டை விட்டு வெளியே வராமல் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எவ்வளவு ட்ரை பண்ணேன். பாவம், பார்ப்போம். ஐயா அந்த பசங்களுக்கு சாப்பாடு மட்டும் நீ போடு, வேறு எதுவும் நீ அந்த ஏகம் இல்லைப்பா, இல்லைப்பா. ஏப்பா இது எல்லாரும் மொதல் என்ன சொல்லுவீங்க, ஆயா பாவம் போய் இரு இருன்றுவீங்க, அங்கே இருக்கும்போது போகாதன்றுவீங்க. நானே பிடுங்கி அடிச்சுட்டு ஏன் வந்தேன், அது என்னமா தெரியல. அந்த வீட்டில் ஆளு இப்போ ஆம்பளை, எனக்கு புருஷன் இல்லை, அந்த பிள்ளைக்கு புருஷன் இல்லை, எந்த வேறு யாரும் தொந்தரவு இல்லை. ஆனால் அது உள்ளே கூடி உள்ளே வந்து பிரச்சனையை பண்ணுது பண்ணுது. என்னாண்டே தெரியலை, நமக்கு தெரியாது. நான் வந்துட்டு இப்போ காலையிலே ஓடி வந்துட்டேன். அந்த வீட்டில் படுக்க கூட மனசு வரல. நான் அந்த பெரிய வீடு இப்படியே வீடியோலாம் போட்டேன். அதில் கூட ஏறி போகணும், அந்த வீட்டுக்குள்ளே என்னன்னு பார்க்கணும், ஏதுன்னு பார்க்கணும். தனக்கே இல்லாமல் போயிருச்சு. அதை போய் பார்த்து என்ன பார்க்காம என்னப்பா, நமக்கு என்னப்பா. அவன் சபரி தப்பா ரொம்ப இதாக இருக்கான். அந்த தீபக் கூட நல்லா இருக்கான். அவன் வந்து விவரம் தெரியாது, விவரம் நல்லா தெரியாது. அதனால அவன் உடம்பு வத்தலை. இவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான், என்னடா நேரத்துக்கு சோறு இல்லை, இவன் அங்கே வாண்டுறான், இவன் இங்கே வாண்டுறான், இவன் போய் அங்கே கொண்டு கடையில் வையின்றான், இங்கே வையின்றான், ஓயாமல் வேலை வாங்குறாங்க அப்படின்ட்டு அவன் கவலைப்பட்டுட்டான். ஆயா எப்போ நீ நிம்மதியாக இருக்கணும். சரி சாமி, ஃபீல்லாம் பண்ணலப்பா. இப்படி பண்ணுறதுக்கு மனுஷன் எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம், எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம்? படுத்துக்குனா காலையிலுக்கு நிச்சயம் இல்லை. சின்னாயா என்ன உடம்பு மாத்திரை போட்டையா? ஆ ஆமாப்பா. இருப்பா, மாத்திரை சாப்பிட்டு வர்றேன். சரி சாமி, அம்மா பட்டி ஆயா போயிட்டு வாங்க. என்ன அங்கே படுக்கணும்னு எனக்கு மனப்பே வரமாட்டுது எனக்கு. பிள்ளை பிள்ளைன்னு பார்த்தா நாளைக்கு நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் விவரமானவன் கவலைப்பட்டுக்கிட்டான். சரி சபரி வாங்க தங்கப்பிள்ள, ஆர்டிஎக்ஸ் செல்லப்பிள்ள. ஆயா எப்போ நான் நிம்மதியாக தான்ப்பா இருப்பேன். அதெல்லாம் இதா பாருங்க, நான் பாட்டு குளிச்சேன், இன்னைக்கு சாப்பிட்டே வச்சேன். இனி ஏதாவது ஒதுங்க குதுங்க வச்சுட்டு ஆயா பேசாமல் படுப்போம், வேறு என்ன பண்ண முடியும்? ம் வாங்கப்பா ஆயா. சரி சாமி, மணி என்னாச்சு? 1 hour ஆயிடுச்சு. எப்பா 1 hour ஆயிடுச்சு, லைவை முடிச்சிடவா? இருப்பா, மாத்திரை சாப்பிட்டு வரேன்னு இருக்கோம். ஐயோ அம்மா பட்டி ஆயா வர்றதே அதிசயம். என் தங்கப்பிள்ள வாங்க வாங்க வாங்க. திடீர்னு ஆயா லைவ் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்து நைட்டுக்கு வா, லைவ் போடு. சரி சாமி, அதெல்லாம் கரெக்டாக இருப்பேன்ப்பா. ஏன் நான் போனவ ஏதோ ஒன்று பண்ணி கூட ஏதோ ஒன்று நான் என்னைக்காவது என் பேரங்களுக்கு செய்யுங்க. அப்படி ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எதுக்கு செய்யணும்?
அவங்க அம்மா வேலை பார்க்கலையா? இந்த குடும்பத்தை கெடுத்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, செய்ய வேண்டியதானே? வாங்கி போடுறத போட்டால் நம்ம பாவம், நம்ம ஒரு அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு வரலாம், சோறை காய்ச்சிட்டு வரலாம். ஒன்றுமே கொடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து இருந்தால் எப்படி இருக்கிறது? அதனால் முடியாது. அதனால் வந்தாச்சுப்பா. ஆயா அதெல்லாம் உங்களை மீறி எதுவுமே அந்த வீட்டுக்கு செய்ய மாட்டேன் நந்தினிமா. எதுவுமே செய்ய முடியாது என்கிட்ட இல்லைம்மா. நான் செஞ்சாலும் உங்கள்கிட்ட சொல்லுவேன், செய்யாட்டாலும் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு அங்கேயே லைவ் போட்டுக்கிட்டு சமைப்போன்னு தான் ஆசையாக போனேன். அது ஃபெயிலர் ஆயிடுச்சு. அதனால் ஒரு வீடியோ மட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் ரிலீஸ் பண்ணி வர்றேன் பாருங்கள். சரியாப்பா? சரி சாமி. ஆர்டிஎக்ஸ் வாங்க, பாய் சொல்லுங்கள். ஆயா போயிட்டு வரேன். நந்தினிமா, கிக்கிமா, பர்வீனு, முகமது, கணேசு, வாங்க. எல்லா பேர்த்துக்கும் ஒரு இனிய மாலை வணக்கம். எல்லோரும் சந்தோஷமா இருங்க. வாழும் காலம் கொஞ்சமே, சரிங்களா? பிள்ளைங்களெல்லாம் பெற்று விட்டுட்டு இப்படிலாம் ரோட்டில் விட்டுட்டு பாவம் எப்படி தான் மனசார இருக்க முடியுதோ? நீங்கள் 4 பேரும் படுத்துக்கிட்டு மல்லாந்து யோசித்து பாருங்க. இந்த வளர்மதியை எவ்வளோ எவ்வளோ கொடுமைப்படுத்தி என்னென்ன பண்ணுனீங்கண்டு. இந்த பையங்க அதெல்லாம் பண்ணலை, நல்ல பிள்ளைங்க. ஆனால் நல்ல பையங்களையும் கெட்ட பையங்களா சித்தரித்து அவங்கள ஏதேதோ பண்ணி, ஆனால் மனிதரனால் வாழவும் வைக்க முடியும், சாக வைக்க முடியும். உங்களை கும்பிட்றேன், என்னையும் சேர்த்துக்கோ. நல்லா குருணை மருந்தை வாங்கி கலக்கிட்டு 4 பேர்த்துக்கும் கொடுத்துட்டு நல்லா இரு நீ, சரியா? அவன் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா நிம்மதிக்காண்டி நாங்கள் விட்டுட்டோம். அம்மா நிம்மதிக்காண்டி நான் இருக்கேனா, நிம்மதிக்காண்டி இங்கே இருக்கேனா. ஐயோ ஆர்டிஎக்ஸ் நண்பா, நைட்டுக்கு சந்திப்போம். பாய். எல்லா பேரும் வாங்க. பாய்.